admk அவர் எடப்பாடி வந்து இந்த இதை இப்போ எழுச்சி பயணத்துல எல்லா பக்கமும் போயிட்டு இருக்காரு. காரைக்குடி அப்புறம் ராமநாதபுரம்லாம் போயிருக்காரு.
ம்.
காரைக்குடிலாம் ஹெச் ராஜா பக்கத்துல வச்சுக்கிட்டே இந்த மாதிரி நீங்க திமுக கூட்டணியில இருந்தவர் தான் இவரே பாருங்க, திமுக இவர் திமுக இருக்கலாமா நாங்க இருக்கக்கூடாதா பிஜேபியோடன்னு அவரை வச்சுக்கிட்டே வேற சொல்லியிருந்தாரு. ஹெச் ராஜா இதெல்லாம் எங்க இப்ப சொல்றீங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு இப்ப ராமநாதபுரம்லாம் போயிருக்காரு. இதுக்கிடையில அவர் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. கொஞ்ச நாள் அந்த மனு இதெல்லாம் இல்லாம இருந்துச்சு இல்ல ஓபிஎஸ் இவங்க. இப்ப வந்து என்ன தாக்கல் பண்ணியிருந்தாருன்னா, சூரியமூர்த்தி அவர் வந்து வழக்கு போட்டிருந்தாரு.
ம்.
பொதுக்குழுல இவரை வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட எந்த இதுவுமே செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு ஒரு வழக்கு. அதை நீங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு வந்து போட்டிருந்தாரு.
ம்.
அப்படிலாம் இல்லை, அதை விசாரிப்போம், அது நீங்க சொல்றதான் கேட்க முடியாதுன்னு எடப்பாடியோட மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் சூரியமூர்த்தியோட மனுவில் வந்து அடிப்படை தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படி எந்த எதுவுமே நீங்க சொன்ன மனுவில் இல்லை அப்படிங்கிறதுனால இது விசாரணைக்கு உட்பட்டதுதான், விசாரிக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க.